இந்தியன் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய இடங்கள்ல மக்களை அழ வைக்கிறாங்க. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் ரொம்ப லென்த்தாக இருக்குதுங்க, என்ன சொல்ல வர்றாரு, மண்டியை குழப்புதுங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் ஓகேங்க பரவாயில்லைங்க அப்படின்றாங்க. என் பக்கத்துலேருந்து சீட்லேயே ஒரு 10-15 பேர் அழுகுறாங்க, அவங்களையும் அறியாமல். தப்பு பண்ணாதான் அந்த உணர்வுகள் என்பது வரும், சில உணர்ச்சிகளும் வரும். இன்றைக்கி இந்த படத்தில் நடித்த நம்மளுடைய ஓம் கணேஷ் சிபிஐ ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. அவர் இன்னைக்கு விமர்சனம் பண்ண போகிறாரு, வாங்க பார்க்கலாம்.
இப்போ இந்தியன் 2 படத்தோடைய ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ஒன்லைனாக சொல்லப்போனால் நீ வீட்டை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணு அப்படிங்கிறது அந்த படத்தோட இது. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் அவர் தாத்தா வந்து நாட்டை வந்து யார் லஞ்சம் வாங்குறது, அந்த லஞ்சத்துக்கு ஆப்போசிட்டாக இருந்தார். இப்போ ஒவ்வொரு மனிதனும் அதை நீ செய்யணும், நான் மட்டும் செஞ்சு சுத்தம் பண்ணால் போதாது. இப்போ வீடு இங்கே குப்பை இருக்குன்னா ஒருத்தர் கூட்டினா போதுமா, எல்லாரும் சேர்ந்து கூட்டுங்க அப்படிங்கிறது தான் அந்த படத்தோடைய ஒன்லைன் நாட்டு. அது நிறைய பேர்த்துக்கு அது புரியலைங்கிறதோட ஒரு பயம் வருது, எப்படி எங்கள் அப்பாவை காட்டி கொடுக்க முடியும், எங்கள் அண்ணனை எப்படி காட்டி கொடுக்க முடியுங்கிறத யோசனை பண்ணுறாங்க. ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இன்றைக்கி சின்ன பசங்கள்லாம் எல்லாருமே ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் செய்யலாம். ஸோ அதனால் வந்து இந்தியாவில் லஞ்சம், ஊழல் அதெல்லாம் அதிகமாக பெருகிக்கிட்டே வருது. அதை அந்த ஒரு ஒரு அபரிமிதமான ஒரு லஞ்சம் ஊழலை பார்த்ததுக்கப்புறம் தான் இதுக்கு வேறு வழியே கிடையாது, தாத்தா வந்தால் தான் இது நடக்கும் அப்படின்றாரு. தாத்தா அஸ் யூஷுவலாக வர்றாரு. எல்லா படத்தை மாதிரி ஜோடி அப்படி இப்படிலாம் சங்கர் சார் கொடுக்கல. வர்றாரு. சோசியலாக கத்தியை அவர் எடுக்கலை, கத்தியை உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. இதுதான் உண்மை. நீங்கள் அந்த கத்தியை எடுத்து குத்தாதீங்க. அதே சமயத்தில் கருத்தை சொல்கிறாரு. அந்த கருத்தை வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். முதல்ல நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஏன்னா அப்படியே ஸ்பீடாக போயிடுங்க. ரெண்டாவது பார்ட்லலாம் நீங்கள் வந்து எப்படா தேர்ட் பார்ட் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இந்த படம் உருவாக்குது. அதில் நான் ஒரு சின்ன ரோல், சிபிஐ ரோல் பண்ணியிருக்கேன். படம் வந்து சங்கர் சார் படம் பிரம்மாண்டம் இருக்கும். இதில் வந்து கதையில் பிரம்மாண்டம் இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு ஒரு தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். நம்ம என்னைக்காச்சும் நம்ம சுற்றி ஒருத்தர் லஞ்சம் வாங்கினா நீங்கள் தட்டி கேட்கணும். அதாவது மெடிக்கல் சீட்டு பற்றிலாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நீட்டு நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, இலைமறை கைமறைவா. ஏன்னா எல்லாருமே டாக்டர் MBBS போடணுங்கிறக்க எத்தனை கோடி கொடுத்து எத்தனை உயிர்களை அழிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் ஒன்லைனாக சொல்லியிருக்காரு. நம்ம கல்விக்குன்னு கடன் வாங்குறோம், அதை கட்டுறக்குள்ளே நம்ம செத்து போயிடுறோம். இதுதான் உண்மை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நீங்கள் இப்படிலாம் ஏமாறாதீங்க, நல்லா படித்து நல்லா மேலே வாங்குங்கிறத ஒரு அரசியல் தொடாமல் ஒரு விழிப்புணர்வாக ஒரு படமாக ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விழிப்புணர்வாக தான் அந்த படத்தை நம்ம பார்க்கணும். ஒரு பிரம்மாண்டம் இப்போ நிறைய படங்கள் வருது, அது இது அப்படி இப்படி சொல்கிறத விட இது ஒரு விழிப்புணர்வான படம். ஒரு சின்ன சின்ன தவறுகள் வந்து அங்கங்கே இருந்தாலும் இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகிருக்கு, ஆகிட்டே இருக்குது. ஸ்லோவாக பிக்கப் ஆகி இப்போ எல்லா தேட்டரும் ஃபுல்லாகிட்டுருக்கு. தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். ஏன்னா தேட்டரில் போய் படம் பார்த்தா தான் இந்த படத்தோடைய உண்மையான தாக்கம் உங்களுக்கு புரியும். தாக்கத்துலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு சில பேர் சொல்கிறாங்க விஷமிகள், அதை நம்பாதீங்க. தேட்டரில் போய் படம் பாருங்கள். நான் இந்தியன் 2ல் ஒரு சிபிஐ ரோல் பண்ணியிருக்கேன். சமுத்திரகனி சார் கூட வருவேன். படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடத்துல டைலாக்கும் பேசியிருப்பேன். மக்களுக்கு ஒரு பிடிச்ச படமாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. படம் பிக்கப் ஆயிடுச்சு. எந்த தேட்டர்லையும் டிக்கெட் கிடைக்கலங்கிறதா உண்மை. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கால்ஸ் டெய்லி ஒரு 10 காலாச்சும் எனக்கு விஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பளித்த இயக்குனர் சங்கர் சார் அவர்களுக்கும், Vijay Balaji sir, Sachin, Subaskaran sir, Lyca production எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வழக்கெண்ணுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய பிரேக் இந்த படம் கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நன்றி.